கடகராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் ஆடி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கும்? பொதுவாகவே கடகராசி அப்படின்னு சொல்லும்போது புனர்பூச நட்சத்திரம் கடகராசி, பூச நட்சத்திரம் கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம் கடகராசி. அப்படியே கடகராசின்னு சொல்லும்போதே எல்லாருக்குமே இப்போ இப்போ ஒரு பயம் வந்துடுறதுங்க. அதாவது கடகராசி பொறுத்தளவுக்கு ஏன்பா நமக்கு மட்டும் நவகிரகம் இப்படி வச்சு செய்யுது, நவகோள்கள் நமக்கு என்னதான், நமக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம், நமக்கு விடிமோட்சமே கிடையாதா, ஏதாவது ஒரு ஒரு விஷயம் கூட எனக்கு நல்லதே நடக்காதா, அவ்வளோ நான் பாவப்பட்டு பிறந்துட்டேனா, இல்லை என்னுடைய கர்மா பலனா, நான் என்னதான் அப்படி தப்பு பண்ணேன், என்னை மட்டும் ஏன் இப்படி வச்சு செய்கிற, அவ்வளோ தூரம் நான் பாவப்பட்டு போயிட்டேனா? ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி புலம்பக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. உண்மையே புலம்பக்கூடிய சூழ்நிலை. எல்லாத்தையும் விட்டுட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. எல்லாம் கிடச்சி ஓரளவுக்கு சில பேர் அவங்கவுங்களுடைய சுய ஜாதகம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, சில பேர் அவங்கவுங்களுக்கு சில நல்லா இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் நல்லா இருந்தும் சில பேர் இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. நான் எதுக்காக இதை சொல்கிறேன்னா, வரக்கூடிய, அதாவது நல்லா கேட்டுக்கோங்க, ஜூலை பதினேழுலேருந்து நாற்பத்தி அஞ்சு நாள் கடகராசிக்கு வச்சு செய்யும். சில பேருக்கு வந்து நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, என்னெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுடா, நான்லாம் நான்லாம் என் என்னையெல்லாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நல்லா நல்லா நான் யார் தெரியுமா, அடுத்தது தான் கேட்பான், என்னையெல்லாம் ஒருத்தரும் ஒன்றும் பண்ண முடியாது, என் லெவலே வேறு அப்படின்லாம் இருப்பான். அவனுக்கெல்லாம் இந்த நாற்பத்தஞ்சு நாள் சரியான பாடம் கற்றுக் கொடுக்க போகிறது. அதனால் தயவு செய்து தயவு செய்து கடகராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆணவத்தில் ஆடுறதுங்கிறதெல்லாம் இனிமேலும் நீங்கள் குறைச்சிக்கணும். சில பேர்லாம், நான் எல்லாரையும் சொல்ல மாட்டேன், ஏன்னா சில பேர்லாம் நற்பண்புகள், நல்ல ஒழுக்கம், சந்தோஷமாக இருக்கணும், நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு நம்ம குடும்பம் உண்டு, அந்த மாதிரி இருக்கிறவர்கள்லாம் எத்தனையோ பேர் இருக்காங்க. குடும்ப கஷ்டத்துக்காக ஓடி ஓடி போய் சம்பாரிச்சுட்டு இருக்கிறவனும் கஷ்டப்படுறவனும் இப்படியெல்லாம் நிறையா பேர் இருக்காங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய மத்தியில் இந்த மாதிரி இருக்கிறவனும் இருக்கிறார்கள். அதனால் கடகராசி பொறுத்தளவுக்கு அதனால தான் இந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் கவனத்துடன். சில பேர்லாம் சொல்லுவாங்க, உங்களுக்கெல்லாம் வந்து பெரிய அளவில் ஜாக்கெட் ஜாக்பாட் அடிக்க போகுது, அதை அடிக்க போகுது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நான் இப்போ சொல்கிறேன், கடகராசிக்கு இப்போ அஷ்டமத்தில் இப்போ கரெக்டாக எட்டில் சனி, எட்டில் சனி ராகு, அடுத்த இந்த அஷ்டமச்சனி முடிஞ்சு இன்னொரு ஆறு மாதம் கழிச்சு தாங்க உங்களுக்கு அடுத்த ஜாக்பாட்லாமே இருக்கும். ஏதாவது ஒன்று ரெண்டு நமக்கு ஏதோ அத்தி பூ பூத்த மாதிரி எப்பயாவது ஒரு விஷயம் நல்லது நடந்தால் ஓகே, சந்தோஷம், மனசு மனசுக்கு சந்தோஷம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அஷ்டமச்சனி உங்களுக்கு முடியணும். அதனால தான் நிதானமாக இருங்க, கவனமாக இருங்க, பொறுமையாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரம் காட்டாதீங்க.
கோவப்படாதீங்க, முக்கியமாக கோவப்படாதீங்க, பொறுமையாக இருங்க. இதை தான் நான் படித்து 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 சொல்கிறது, சரியா? ஏன்னா நான் எனக்கு நான் சில ராசிக்காரர்களை பற்றி கவலைப்பட மாட்டேன். ஏன்னா சில ராசிக்காரர்கள்லாம் வந்து எப்படியும் கை தேர்ந்துருவாங்க. ஆனால் சில ராசிக்காரர்கள் எனக்கே ரொம்ப கவலையாக இருக்கும். அதில் சில ராசிகளில் இந்த ராசியும் ஒன்று, கடகராசியும் ஒன்று. இந்த கடகராசி அப்படின்னு சொல்லும்போது தொடக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த தொடக்கத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், என்னென்ன மாதிரியான பலன்கள், என்னென்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் அப்படின்னு சொன்னால், உங்களின் முயற்சிகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றாக நிறைவேறும். மனதில் இருந்த சஞ்சலங்கள் நீங்கி சற்று தெளிவு பெறுவீர்கள். கடந்த காலங்களில் இருந்த சிக்கல்களுக்கு சற்று தீர்வு கிடைக்கும். உங்களின் புத்திசாலித்தனத்தால் தெளிவாக திட்டமிட்டு நிறைய நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய யோகம் அமைப்பு உண்டு. கேது பகவானால் நல்ல ஞானம், நல்ல அனுபவம் கிடைக்கும். புதிய உறவுகளால் சண்டை சச்சரவு வரும், கவனமாக இருக்கணும். பணவரவு நன்றாக இருக்கும். உத்தியோக தொழிலில் உயர்வடைவீர்கள். லாபம் சிறப்பாக இருக்கும். சுப செலவுகள் ஏற்படும். சுக்கிரன் வலிவடைந்து, அதாவது சுக்கிரனுடைய ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார் வர்றார் அந்த இடத்துக்கு. நிலம், புதிய வீடு புனரமைப்பு, புதுசாக வீடு கட்டுறது, சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வத்தின் அருள் திருப்தியாக உள்ளது. கவனமாக நல்லா இதாக இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் வந்து படிப்பெல்லாம் நல்லா இருக்கும், மகிழ்ச்சி பொங்க நல்லா படிப்பாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. திருமணம், சில நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். நல்ல முன்னேற்றம் காணப்படும். காரியங்களில் இருந்த தடைகள் நீங்கும். நல்ல உத்தியோகம் தேடுபவர்களுக்கு நல்ல உத்தியோகம், நல்ல வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதே போல் சில பேருக்கு விரும்பிய இடமாற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, பதவி சம்பள உயர்வு, பணியிடை மாற்றம். அதே போல் சனி பகவான் வன் சனி பகவான் இருக்கக்கூடிய ஸ்தானமாகி வக்கரமாக, அதாவது சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் வக்கரமாகி இருப்பது உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் வரும். திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தொழிலில் நல்ல அடுத்தடுத்து நடக்கக்கூடிய சில விஷயங்களை நிறைய சக்சஸ் பண்ணக்கூடிய யோகா அமைப்புகள் உண்டு. உங்களின் தகுதிக்கு ஏற்ப நிதியை நிர்வகிக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் தகுதிக்கேற்ப நிதியை நிர்வகிக்கக்கூடிய திறமையை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். பணம் கொடுக்கல் வாங்கலை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். ஸோ இதெல்லாம் நான் என்னுடைய கடமைகள், இதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படிங்கிறது என்னுடைய கடமை, நான் சொல்லியாச்சு. அதாவது நம்ம ராசி பலன்கள் நம்ம தெரிஞ்சுக்கும் போது நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். எல்லாருக்குமே எல்லாமே இப்போ நான் இப்போ நான் சொன்ன விஷயம் எல்லாருக்குமே இது கரெக்டாக இருக்கும்னு நான் சொல்ல மாட்டேன். சில பேருக்கு நான் சொல்கிற பொது பலன்களே தன் வாழ்க்கையில் நடந்ததாக உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். இந்த வீடியோ பதிவு பார்த்துன்னு உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். எத்தனை பேர் குருஜி கிட்ட ஃபோன் பண்ணி, சுவாமி நீங்கள் சொன்னது அப்படியே என் வாழ்க்கையில் நடந்திருக்கு, நீங்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் என் வாழ்க்கையில் நடந்திருக்குன்னு சொன்னவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க.
சில பேருக்கு அதில் கொஞ்சம் இருக்கும், சில பேருக்கு முற்றிலுமாகவே அது நான் சொன்னது இருக்கும், சில பேருக்கு ஒன்று ரெண்டு இருக்கும் நம்ம சொல்கிற சில விஷயங்கள்லாம். இதெல்லாம் நம்ம நம்மளுடைய சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகம்னு இருக்குது. அதை பார்த்து நம்மளுடைய சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் ரொம்ப பொறுமையாக நிதானமாக ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யுங்க. அவசரம் காட்டாதீங்க, சண்டை போடாதீங்க, சின்ன சின்ன விஷயத்துக்கு சண்டை போடாதீங்க, கணவர்கிட்ட சண்டை போடாதீங்க, பொறுமையாக இருங்க. கடகராசிக்கார் ஆண் கடகராசிக்காரர்களும் நான் உங்கள்கிட்டயும் ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் என்னைக்கு இந்த குத்தலான பேச்சு, குறுகலான பேச்செல்லாம் நீங்கள் விடாமல் நீங்கள் வந்து உங்கள் சந்தோஷம்தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப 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 தப்பு. என்ன, மனைவி குழந்தைகள் எல்லாருமே இருக்காங்க. ஸோ அதையும் மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா you are the very hard work person, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இருப்பினும் உங்களுடைய விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருங்க. பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை விஷயத்துலலாம் நிறைய சக்ஸஸ்ஃபுல் இருக்குது. திருமணம், தம்ம மற்ற திருமண விஷயங்கள் மற்ற விஷயங்கள்லாம் நல்லா சக்ஸஸ்ஃபுல் ஆகும். விவாகரத்து சம்பந்தமான நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல செய்திகள், நல்ல சில விஷயங்கள்லாம் வரும். பூர்வீக சொத்து சம்பந்தமான நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல சில செய்திகள்லாம் வந்து சேரும். சில பேருக்கு சில ஆண்கள் உங்களுடைய அவசர குணத்தால் சிலது கைவிட்டு போகிற அளவுக்கும் சில சூழ்நிலைகள் வரும். கவனம், உங்களுடைய அவசர புத்தியை எங்கே காட்டணுமோ அங்கே பண்ணுங்க. தயவு செய்து சொத்து விஷயத்தில் கொஞ்சம் நிதானித்து எந்த ஒரு விஷயமும் செய்யுங்க. மாணவ மாணவிகளுக்கெல்லாம் படிப்பு நன்னா இருக்கும். அடுத்த கட்ட ஆக்டிவிட்டீஸ்க்கெல்லாம் போகக்கூடிய அளவுக்கு இருக்கும். டாக்டருக்கு படிக்கிறவங்களுக்கெல்லாம் யார் யாரெல்லாம் எதிர்பார்த்துருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்லபடியாக கிடைக்கக்கூடிய இது இருக்கும். சில பேருக்கு இந்த கடகராசியில் இருக்கிறவர்களுக்கு நீட் எக்ஸாம்ஸ்லாம் எழுதுறீங்கன்னு சொன்னால் ஒரு மூணு மார்க்கு, அஞ்சு மார்க்கு, ரெண்டு மார்க்லலாம் சில விஷயங்கள்லாம் இதாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. ஷேர் மார்க்கெட் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தயவு செய்து நான் இப்பவும் சொல்கிறேன், கடன் வாங்குறதுல கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம் தேவை. இல்லைன்னா தேவையில்லாமல் வங்கி மூலமாகவோ யார் மூலமாகவோ வந்து சத்தம் போடுறது பிரச்சனை இந்த மாதிரிலாம் வரும். ஃபினான்ஷியலாக ரொம்ப கொஞ்சம் இஷ்யூஸ்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க நமக்கு எல்லாமே சரியாக இருக்கும்னு. ஆனால் சில பிரச்சனைகள் இருக்குது. பாலா திரிபுர சுந்தரி வழிபாடு நிறையா பண்ணுங்க. அதே போல் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க. பாலா திரிபுர சுந்தரி குலதெய்வ வழிபாடு நிறையா பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணி முடிக்கிறீங்களா? இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொன்று கடைசியாக நான் சொல்லக்கூடியது, உடல்நிலையை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்க வேண்டும். விதவை பெண்ணால் பிரச்சனை வரும். சரியா? ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க வளமுடன். அதாவது aadi madha rasi palangal அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய வகையிலே இந்த ஆடி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விசேஷங்கள். இந்த ஆடி மாதம்னு எடுத்துட்டோம்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, தட்சிணாயன புண்ணிய காலமானது பிறக்கிறது. தட்சிணாயன புண்ணியம் ஆடியிலிருந்து ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி முடிய உங்களுக்கு மார்கழி மாதம் வரையில் தட்சிணாயன புண்ணிய காலம் சிறப் சிறப்பான ஒரு காலம். அடுத்ததாக இந்த ஆடி மாதத்திலே வந்து பார்த்திங்கன்னா பல சிறப்புகள் கொண்ட மாதமாக வருகிறது இந்த ஆடி மாதம். ஆடி அமாவாசை, ஆடி பூரம் எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆடி அமாவாசை, அதே போல் ஆடியில் வரக்கூடிய பௌர்ணமி, ஞாயிற்றுக்கிழமை, ஆடி ஞாயிற்றுக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி செவ்வாய்க்கிழமை, இதெல்லாமே சிறப்பான ஒரு விஷயம். நாகபஞ்சமி ரொம்ப சிறப்பு. நாகபஞ்சமி மிஸ் பண்ணிடாதீங்க. நாகபஞ்சமி ரொம்ப விசேஷம். அதே போல் நாகபஞ்சமியில் சில ராசிக்காரர்களும் மிஸ் பண்ணக்கூடாது. கடகராசி, சிம்ம ராசி, விருச்சக ராசி, தனுசு ராசியெல்லாம் மிஸ் பண்ணாமல் நாகபஞ்சமி பண்ணிடுங்க. அதே போல் சில முக்கியமான ஒரு சில குறிப்புகள் கொடுக்கக்கூடிய நேரத்தில் கடகராசிக்காரர்கள் இந்த ஜூலை மாதம் இருபத்தி ஏழு முதல் ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். நிறைய பிரச்சனைகள் இந்த நாற்பத்தஞ்சு நாள் நமக்கு எப்படி மூணு பட்சம்னு சொல்லுவாங்க. இந்த மூணு பட்சம் இந்த நாற்பத்தஞ்சு நாள் நீங்கள் எப்படி கடக்க போறீங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஸோ அதில் நீங்கள் கரெக்டாக கடந்து வந்து சில விஷயங்களை நம்ம பண்ணணும். இது எல்லாமே ராசிக்கு நம்ம இப்போ ஆடி மாதத்தில் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து பலன்களுமே பொது பலன்கள். முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்டேஜ் வரைக்கும் நிச்சயமாக பலிக்கும். சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நிச்சயமாக பலிக்கும். சில பேருக்கு வந்து எனக்கு நீங்கள் சொன்னது சரியா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா உங்களுடைய சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. ஒரு சிறிய கட்டணத்தோடு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. நீங்கள் பார்த்து உங்களுடைய சுய ஜாதகத்தை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். அதற்கான பரிகாரத்தை பண்ணுங்கள். அதற்கான சில விஷயங்களை பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு அடுத்த ஒரு முன்னேற்றத்திற்கான ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். எதற்காக நான் இதெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இன்றைய காலகட்டத்தில் இன்னைக்கு இன்னைக்கு சமுதாயம், இன்னைக்கு இருக்கக்கூடிய சில விஷயங்களில் இன்னைக்கு இந்த ஜாதகம் பார்க்கறது, இன்னைக்கு நம்ம ஃபியூச்சர் ப்ரெடிக்ஷன் நம்ம தெரிஞ்சுக்கிறது, இன்னைக்கு இதெல்லாம் ரொம்ப மிக முக்கியமானது. அடுத்தது நான் எப்படி இருக்க போகிறேன், நடந்து முடிஞ்சு போச்சு, past is over, past over, present நடந்துட்டு இருக்கு, ஃபியூச்சர் is important. அதுதான் நான் சொல்கிறது. எதிர்கால வாழ்க்கை, கரியர் எப்படி இருப்பேன், என்னுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், என்னுடைய உத்தியோகம் எப்படி இருக்கும், உத்தியோகத்திலேயே தான் இருப்பேனா இல்லை நான் தொழில் பண்ணுவேனா, நான் சினிமாவில் நடிக்கலான் இருக்கேன், நான் நடிப்பேனா, எனக்கு வருமா வராதா, என்னோட அட்டிடியூடுக்கு எனக்கு சரியாக இருக்குமா இருக்காதா, மாதிரி பல கேள்விகள் உங்களுக்குள் உண்டு. லேக்க ஒரு ஒரு பெண்களாக இருந்தால் நான் ஒரு பியூட்டிஷியனாக இருக்கேன், நான் ஒரு ஒரு வேலையில் இருக்கணும்னு நினைக்கிறேன், நான் என்னோட கெரியர், நான் நல்லா படிச்சிருக்கேன், எனக்கு கெரியர் நல்லா இருக்குமா, நான் ஒரு மருத்துவராக இருக்கேன், எனக்கு கெரியர் நல்லா இருக்குமான்னு you you have to see your உங்களுடைய ஜென்ம ஜாதகம், உங்களுடைய you have to see your ஜென்ம ஜாதகம். உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்த்தால்தான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக தெரியும். ஓகே, நமக்கு நன்னா இருக்குது, நன்னா இல்லை அப்படின்னு. அதுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டு பேசி நீங்கள் ஒரு ஒரு சிறிய கட்டணத்தை ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா உங்களை பற்றின விவரங்களை நீங்கள் விவரமாக தெரிந்து கொள்ளலாம். நன்றி. வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன்.